ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் நமோ நாராயணாய. திவ்ய பிரபந்த பாசுர ராமாயணம். பெருமாளை வணங்குபவர்கள் வைணவர்கள். பெருமாளை உயிராய் போற்றி எழுதிய பக்தியின் தமிழ் பாடல்கள்தான் பாசுரங்கள் என அழைக்கப்படுகிறது. 12 ஆழ்வார்கள் தங்கள் திவ்யமான மேலான கருத்துகளையும் அனுபவங்களையும் சேர்த்து பெருமாளை போற்றி பாடிய தொகுப்புகளே நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் பாசுரம். ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் இந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களின் வரிகளை எடுத்து தொகுத்து ஒரு புது ராமாயணமாக எளிதில் படிக்கக்கூடிய திவ்ய பிரபந்த பாசுர ராமாயணமாக நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார். இதை தினமும் பாராயணம் செய்தால் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பாராயணம் செய்த பலனும் ராமாயணத்தை பாராயணம் செய்த பலனும் ஒருங்கே இணைந்து கிடைக்கும். இந்த ஸ்லோகத்தை கேட்பதும் படிப்பதும் இக்கலியுகத்தின் பாவங்களை போக்கி நமக்கு நன்மை பயக்கும். பாலகாண்டம். திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலம் அந்தமில்லதோர் நாட்டில் அந்தமில் பேரின்பத்தடியரோடு ஏழு உலகம் தனிக்கோல் செல்ல வீற்றிருக்கும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில்சூழ் அரங்க நகரப்பன் அலைநீர்க் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் ஆவாரார் துணையென்றும் துலங்கும் நல்ல அமரர் துயர்தீர வல்லரக்கர் இலங்கை பாழ்படுக்க எண்ணி மண்ணுலகத்தோருய்ய அயோத்தி என்னும் அணி நகரத்து வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் கௌசலை தன் குல மதலையாய் தயரதன் தன் மகனாய்த் தோன்றி குணம் திகழ் கொண்டலாய் மந்திரங்கொள் மறைமுனிவன் வேள்வி காக்க நடந்து வந்தெதிர்ந்த தாடகை தன் உரத்தைக் கீறி வல்லரக்கர் உயிருண்டு கல்லைப் பெண்ணாக்கிக் காரார் திண்சிலை இருத்து மைதிலியை மணம் புணர்ந்து 21 கால் அரசு களை கட்ட மழுவாலி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்றிக் கொண்டு அவன் தவத்தை முற்றும் செற்று அம்புநெடு மணிமாட அயோத்தி எய்தி. அயோத்தியா காண்டம். அரியணை மேல் மன்னன் ஆவான் நிற்க கொங்கைவண் கூனி சொற்கொண்ட கொடிய கைகேயி வரம் வேண்ட அக்கடிய சொற்கேட்டு மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனு மறாதொழிய குலக்குமரா காடு உறையப் போ என்று விடை கொடுப்ப இந்நிலத்தை வேண்டாது ஈன்றெடுத்த தாயரையும் இராஜியமும் ஆங்கொழிந்து மைவாய களிறொழிந்து மாவொழிந்து தேரொழிந்து கலனணி யாதே காமர் எழில் விழலுடுத்து அங்கங்கள் அழகு மாறி மானமரு மென்னோக்கி வைதேகியின் துணையா இலங்கோவும் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்ல, கலையும் கரியும் பரிமாவும் திரியும் கானம் கடந்து போய் பத்தியுடை குகன் கடத்த கங்கை தன்னைக் கடந்து வனம் போய்ப் புக்குக் காயொடு நீடு கனியுண்டு வியன்கான மரத்தி னிழல் கல்லணைமேல் கண் துயின்று சித்திரக் கூடத் திருப்ப, தயரதன் தான் நின் மகன்மேல் பழி விழைத்திட்டு என்னையும் நீள் வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி நானும் வானகமே மிக விரும்பிப் போகின்றேன் என்று வானேறத் தேனமரும் பொழில் சாரல் சித்திரக் கூடத்து ஆனை புரவி தேரொடு காலாள் அணி கொண்ட சேனை சுமந்திரன் வசிட்டரொடும் பரத நம்பி பணிய, தம்பிக்கு மரவடியை வான் பணயம் வைத்துக் குவலயத் துங்கக் கரியும் பரியும் இராஜியமும் எங்கும் பரதற் கருளி விடை கொடுத்து திருவுடை திசைக் கருமம் திருத்தப் போய்த் தண்டகாரண்யம் புகுந்து. ஆரண்ய காண்டம். மறைமுனிவர்க்கு அஞ்சேன்மின் என்று விடை கொடுத்து வெங்கண் விறல் விராதனுக்கு விற்குனித்து வண்டமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி புலர்ந்தெழுந்த காமத்தால் சீதைக்கு நேர் அவன் என்னப் பொன்னிறங் கொண்ட சுடுசினத்த சூர்ப்பனகாவை கொடிமூக்கும் காதிரண்டும் கூரார்ந்த வாளால் இறாவிடுத்து கரனொடு தூடணன் தன்னுயிரை வாங்க, அவள் கதறித் தலையில் அங்கை வைத்து மலையிலங்கை ஓடிப் புக, கொடுமையில் கடுவிசை அரக்கன் அலைமலி வேற் கண்ணாளை அகல்விப்பான் ஓருருவாய் மானை அமைத்துச் சிற்றெயிற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டனத்தாய் வஞ்சித்து இலைக்குரம்பில் தனி இருப்பில் கனிவாய்த் திருவினை பிரித்து நீள் கடல் சூழ் இலங்கையில் அரக்கர் குடிக்கு நஞ்சாகக் கொடுப்போய் வம்புலாங் கடிகாவில் சிறையாய் வைக்க, அயோத்தியர்கோன் மாயமான் மாயச் செற்று அலைமலி வேற் கண்ணாளை அகன்று தளர்வெய்தி ஜடாயுவை வைகுந்தத் தேற்றி கங்கலும் பகலும் கண் துயில் இன்றிக் கானகம் படியுலாவி யுலாவிக் கணையொன்றினால் கவந்தனை மடித்துச் சவரி தந்த கனி யுவந்து. கிஷ்கிந்தா காண்டம்.
வனமருவு கவியரசன் தன்னொடு காதல் கொண்டு மராமரமே ழெய்து உருத்தெழு வாலி மார்பில் ஒருகணை உருவ ஓட்டிக் கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர்முடி அரசளித்து வானரக் கோனுடன் இருந்து வைதேகி தனைத்தேட விடுத்த திசை கருமம் திரித்து திறல் விளங்கு மாருதியும் மாயோன் தூதுரைத்தல் செப்ப. சுந்தர காண்டம். சீராரும் திறல் அனுமன் மாக்கடலைக் கடந்தேறி மும்மதில் நீள் இலங்கை புக்குக் கடிகாவில் வாராறு முலைமடவாள் வைதேவி தனைக்கண்டு நின்னடியேன் விண்ணப்பம் கேட்டருளாய். அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம் போதினிருத்தல் மல்லிகை மாமாலை கொண்டங் கார்த்ததும் கலக்கிய மாமனத்தளாய் கைகேயி வரம் வேண்ட மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுறையப் போ என்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடங் கேகியதும் கங்கை தன்னில் கூரணிந்து வேல்வலவன் குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திரக் கூடத் திருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறு காக்கை முலை தீண்ட மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமா ஓ நின்னபயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னொத்த மானொன்று புகுந்தினிது விளையாட நின்னன்பின் வழிநின்று சிலைபிடித் தெம்பிரா னேக பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர் கோனுரைத்த அடையாளம் ஈதவன்கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்துரைக்க மலர்க்குழலாள் சீதையும் வில்லிறுத்தான் மோதிரமும் கண்டு அனுமான் அடையாளம் ஒக்கும் என்று உச்சிமேல் வைத்துக் கக்கத் திறல் விளங்கு மாருதியும் இலங்கையர்கோன் மாக்கடிகாவை யிறுத்துக் காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடியிலங்கை மலங்க எரித்து அரக்கர்கோன் சினமழித்து மீண்டு அன்பினால் அயோத்தியர்கோன் தளிர் புரையும் அடியிணை பணிய. யுத்த காண்டம். காண என்கும் குரங்கும் முசுவும் படையாக் கொடியோன் இலங்கை புகலுற்று அலையார் கடற்கரை வீற்றிருந்து செல்வ விபீடணர்க்கு நல்லானாய் விரிநீர் இலங்கை அருளிச் சரண்புக்கக் குரைகடலை அடலம்பால் மறுக எய்து கொல்லை விளங்கு பணிசெய்ய மலையா அணை கட்டி மறுகரை ஏறி இலங்கை பொடி பொடியாகச் சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்து கும்பனொடு நிகும்பனும் பட, இந்திரஜித் அழிய கும்பகர்ணன் பட அரக்க ராவி மாள, அரக்கர் கூத்தர் போலக் குழமணி தூரமாட, இலங்கை மன்னன் முடியொருபதும் தோளிருபதும் போயுதிர சிலை வளைத்துச் சரமழை பொழிந்து கரந்துணிந்து வெற்றி கொண்ட செருக்களத்து கடிகமழ நான்முகனும் கண்மூன்றத்தானும் எண்மர் பதினொருவர் ஈரறுவர் ஓரிருவர் மற்றுமுள்ள வானவர் மலர்மழை பொழிந்து மணிமுடி பணிதர அடியிணை வணங்க, கோலத்திரு மாமகளொடு செல்வ வீடணன் வானரக் கோனுடன் இலகு மணி நெடுந்தே ரேறிச் சீரணிந்த குகனொடு கூடி அங்க நெடு மதிள் புடைசூழ் அயோத்தி எய்தி நன்னீ ராடிப் பொங்கிள வாடை யரையில் சாத்தித் திருச்செய்ய முடியும் ஆரமும் குழையும் முதலா மேதகு பல்கலனணிந்து பரதனும் தம்பி சத்ருக்னனும் இலக்குமணனும் இரவு நண்பகலும் ஆட்செய்ய வடிவிணை யில்லாச் சங்கு தங்கு முன்கை நங்கை மலர்க்குழலாள் சீதையும் தானும் கோப்புடைய சீரிய சிங்கா தனத்திருந்து ஏழுலகும் தனிக்கோள் செல்ல வாழ்வித்து அருளினார். திவ்ய பிரபந்த பாசுர ராமாயணம் முற்றிற்று. ஓம் தசரதாய வித்மஹே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரசோதயாத்.